உயிர் தந்த தாயே உன்னை காப்போம் தாயே. ஒரு துளியில் உருவாகி உனக்குள்ளே கருவாகி உன் ரத்தம் உணவாகி உன் சதையே உடலாகி உயிர் பெற்று வந்தோம் அம்மா. உயிர் தந்த தாயே உன்னை காப்போம் தாயே. உயிர் தந்த தாயே உன்னை காப்போம் தாயே. பூவுன்னு பார்த்தாக்கா ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு குணமுண்டு. தாயின்னு பார்த்தாக்கா எல்லா தாய்க்கும் ஒரே குணம்தான் உண்டு. பூவுன்னு பார்த்தாக்கா ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு குணமுண்டு. தாயின்னு பார்த்தாக்கா எல்லா தாய்க்கும் ஒரே குணம்தான் உண்டு. எதுவும் நிறையும் தாயிருந்தாக்கா எல்லாம் மறையும் தாயிருந்தாக்கா. எதுவும் நிறையும் தாயிருந்தாக்கா எல்லாம் மறையும் தாயிருந்தாக்கா. எந்த தாய்க்கும் மரணம் கூடாது சாமி, தாய்மையில் என்ன சுத்தாது பூமி. ஒரு துளியில் உருவாகி உனக்குள்ளே கருவாகி உன் ரத்தம் உணவாகி.
இந்த காணொளி பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள் களை வெட்டிகிட்டு இருந்தோம். ஏன்னா நாங்கள் எல்லாருமே டெய்லி ஒவ்வொரு ஊராக போய் களை வெட்டி சம்பாரிச்சிட்ருக்கோம்.
சார் வந்து மோகன் சார் வந்து நாங்கள் களை வெட்டுறதை அறிஞ்சு அவங்களுக்கு மறுபடியும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா எப் நாங்கள் எங்கே களை வெட்டினாலும் சரி, அதே போல் எங்கள் மக்களுக்கும் சரி, எங்கேருந்தோ உதவி பண்ணாலும் எங்களுக்கு வந்து மோகன் சார் மூலம் எங்களுக்கு வந்து இந்த இது கிடைக்கிது அப்படின்றதையும் நான் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கிறேன். அதனால் மோகன் சக்தி அவர்களுக்கும் நன்றி.
உன் சதையே.